Praise the Lord. நான் போன வருஷம் 2024 அக்டோபர் இதே மாதம் 21ஆம் தேதி stroke வந்து ரொம்ப சீரியஸாக வந்து அங்கே மெடிக்கல் கொண்டு போனாங்க. அங்கே போயிட்டு இன்ஜெக்ஷன் போட்டாங்க. அப்படின்னு கை கால் அப்புறம் வரவே இல்லை. அதுக்கப்புறமாட்டி நாங்கள் சிஎம்சி அனுப்ப சொன்னாங்க. அங்கே போனோம். அங்கே போனோடனே ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணிவிட்டு எல்லாமே இப்போ நல்லாயிருக்கு, நீங்கள் டிஸ்சார்ஜ் வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் கிட்னியில் மட்டும் லைட்டாக இன்ஃபெக்ஷன் இருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் stroke க்கான ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க. அப்புறம் எஸ்எல்இங்கிறத வந்து கண்டுபிடிச்சாங்க. அது வந்து ஆட்டோஇம்யூன் டிசீஸ், அதாவது உடம்புல வந்து உள்ள பார்ட்ஸை வந்து அஃபெக்ட் பண்ணிடும். இந்த மாதிரி இருந்துச்சு. அப்போ எனக்கு கிட்னியில் இன்ஃபெக்ஷன் இருக்கிறத வந்து டாக்டர் சொன்னாங்க, பயாப்சி பண்ணி தான் வந்து இதை வந்து கிளியர் பண்ண முடியும் அப்படின்ட்டாங்க. அப்போ நாங்கள் வந்து ரொம்ப பயந்தோம். ஏன்னா பயாப்சின்னு எங்களுக்கு என்னன்னு தெரியாது. அப்படி இருக்கிறப்ப பயாப்சின்னு.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். போன மாதம் இதே 21ஆம் தேதி stroke வந்துச்சு பிரிசில்லாவுக்கு. அப்போ வந்து ஹாஸ்பிட்டல் கொண்டு போனோம். அங்கே டாக்டர்ஸ் வந்து இன்ஜெக்ஷன்லாம் போட்டு இது என்ன சொன்னாங்க, நாங்கள் உயிருக்கு உத்தரவாதம் சொல்ல முடியாது அப்படின்ட்டாங்க. இருந்தாலும் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இருந்தாலும் ஆண்டவர் மேலே பாரத்தை போட்டு இது உங்களுடைய பிள்ளை ஆண்டவரே, நீங்கள் தான் சுகத்தை கொடுக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் ப்ரேயர் பண்ணோம். அப்புறம் கொஞ்சம் நேரத்தில் கண்ணை முழிச்சிட்டா. முழிச்சு ஒரு 2-3 நாளையில் டாக்டர் சொன்னாங்க பேச்செல்லாம் வராமல் போயிடும் அப்படின்னாங்க. ஆனால் வந்து சீக்கிரத்தில் அவள் வந்து 2-3 நாள்லே அவள் பேச ஆரம்பிச்சிட்டா. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வெளியில் போய் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னாங்க. எங்களோட வந்து பிரதர் சிஸ்டர் வந்து எங்களுக்கு டெய்லி எங்களோட கூட வந்து எங்களோட கஷ்டங்களை அவங்களும் பங்கெடுத்துக்கிட்டாங்க. சபை மக்கள் எல்லாரும் எங்களுக்காக ப்ரேயர் பண்ணாங்க. நாங்கள் வேலூர் சிஎம்சி ராணிப்பேட்டைக்கு போனோம். அங்கே போனோடனே ஃபஸ்ட்டு நான் கூட பார்க்கல, அவள் வந்து முன்னாடி சர்ச் இருக்கிறத பார்த்துட்டா. பார்த்துட்டு எனக்கு நம்பிக்கை வந்துருச்சுமா, ஆண்டவர் எனக்கு சுகத்தை கொடுப்பாரு அப்படின்னா. அப்புறம் நாங்கள் எல்லா டெஸ்ட்டுமே பண்ணோம். கிட்னியில் வந்து லைட்டாக இன்ஃபெக்ஷன் ஆகிருக்கு அப்படின்னாங்க. அப்புறம் டெஸ்ட்டு நான் வந்து ஏசப்பாட்ட ப்ரேயர் பண்ணேன். ஏசப்பா, இந்த பிள்ளை இறந்துச்சுனாலும் நரகத்துக்கு போகக்கூடாது, பரலோகத்துக்கு போகணும், இந்த ஆத்மாவுக்கு நீங்கள் தான் கேரண்டி அப்படின்னு நான் ஆண்டவர்கிட்ட ப்ரேயர் பண்ணேன். ஆண்டவர் வந்து இந்த அழிவுக்கு ஒப்பு கொடுக்காம ஆண்டவர் இவ்வளோ தூரம் மீட்டு நடக்க முடியாமல் இவ்வளோ நாள் இருந்தால் இப்போ நடக்க ஆரம்பிச்சிட்டா. அவளோட வேலைகளை அவளே செய்ய ஆரம்பிச்சிட்டா. நல்லா ஓடியாடி இருந்த பொண்ணு தான், எல்லாருக்குமே தெரியும், ஆள் நல்லா இருந்தா. இப்போ திரும்பவும் ஆண்டவரை மீட்டு கொடுத்துட்டாரு. இன்னும் மறுபடியும் வந்து ஆண்டவர் இன்னும் பரிபூர்ண சுகத்தை கொடுப்பார்னு நான் நம்புகிறேன். ஆண்டவருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.
நீங்களும் ஆண்டவரை நம்பினீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு அற்புதம் செய்வார். எனக்கு லாசரை போல மரித்த 3-4 நாளில் உயிர்த்தெழுந்த போது என்னையும் ஆண்டவர் மரணத்தின் பாதையில் வந்து உயிர்த்தெழ செய்தார். நீங்களும் ஆண்டவரை விசுவாசிங்க, நம்புங்க, உங்களை எல்லாரையும் மகிமைப்படுத்துவார். தேவன் நாமக்கு மகிமை உண்டாவதாக.
நல்ல சாட்சிக்காக கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம்.